இன்றைக்கி தான் மெலினா ஸ்கூலில் மல்டி கல்ச்சர் டே நைட்டு. இந்த பிக்சர் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்காக தான் அதை பண்ணி கொடுத்துருந்தோம். எல்லா கிட்ஸ் பண்ண ஒர்க்கையுமே ஒரு இடத்துல டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே பயங்கர க்ரியேட்டிவாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நம்மள மாதிரியே நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து நிறைய பேர் இங்கே வந்து இருக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஈவெண்ட்டு. இது வருஷத்துக்கு ஒரு டைம் பண்ணுவாங்க. இதில் டிஃப்ரெண்ட் கண்ட்ரியை ரெப்ரசன்ட் பண்ணி குழந்தைங்கள பாட்டு பாட வைப்பாங்க. இந்த இயர் அந்த லிஸ்ட்டில் இந்தியா, அதுவும் தமிழ் பாட்டு தான் பாட போகிறாங்க.
India. Here it is, அணிலே அணிலே.
தமிழில் பாடிட்டு அதே வருஷம் இங்கிலீஷ்லேயுமே பாடியிருந்தாங்க. இவங்க பாடும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுவும் எல்லாருமே சேர்ந்து பாடும்போது இன்னுமே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது செகண்ட் கிரேட். மெலினாவும் செகண்ட் கிரேடில் தான் படிக்கிறா. இந்த கூட்டத்தில் தான் அவளும் நின்று பாடிட்டு இருக்கா. இந்த year Argentina, India, Korea, Morocco நாலு கண்ட்ரியோட சாங்ஸ் தான் பாடியிருந்தாங்க. இவங்களோட மியூசிக் கான்சர்ட் ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. இவங்களோட மியூசிக் டீச்சர் பயங்கர எஃபோர்ட் போட்டிருக்காங்க.